நம்ம ஊர் மாரியம்மன் கோயில் திருவிழா கூழ் படையல் இன்னைக்கு செய்கிறோம். ஊர் ஜனங்க எல்லாம் வந்து கூழ் படைக்கிறோம். படைச்சி கரகம் எடுத்துகிட்டு வந்து வீடு வீடாக தீபார்த்தனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூழ் எடுத்துகிட்டு வந்து அம்மன் கோவிலுக்கு வந்து எல்லாரும் கூழ் படையல் ப படைக்கணும். படைச்சிட்டு சாமி வந்து நிறைய பேருக்கு சாமி வந்து ஆடுது. இந்த பம்பை உடுக்க சத்தம் கேட்டோடனே எல்லாருக்கும் வர்ணித்ததும் சாமி வந்துடுது. ஊர் மக்கள் எல்லாரும் கூழ் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வீடு எடுத்துன்னு வந்து ஊற்றி சாமிக்கு படையல் போட்டு எல்லாரும் மறுபடியும் எடுத்து பகிர்ந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க. சந்தோஷமாக வாங்கிட்டு போய் சாப்பிட்டு ஜாலியாக இருப்பாங்க. இரவு காத்தவராயனுக்கு படையல் போடுவோம் பாருங்கள். கும்பம் கொட்டுறதுக்கு வீட்டுக்கு வீடு எல்லாரும் சாதம், நிறைய சாதம், முட்டை, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து பம்பை உடுக்க வச்சு வர்ணித்து படையல் போட்டு சாமி கும்பிட்டு அந்த சாதத்தை எல்லாருமே பிரித்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க கலந்து. நல்லாயிருக்கும், எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த சாதத்தை கொடுப்பாங்க. இரவு சாமி ஊர்வலம் வரும்.
அப்படி என்று இந்த அம்மா உமா பார்வதி அந்த சிம்ல எடுத்து தன்னுடைய முந்தானிலே முனிந்து அப்படியே இடுப்புல சொறி வச்சுட்டு உட்காந்துட்டாங்க.
வருது பாருங்க சாமி வீதி உலா வரும்.
ஆமா, இந்த சித்தரும்புக்கு இன்னைக்கு.
வீட்டுக்கு வீடு எல்லாரும் கற்பூர தீபம் காட்டுவோம்.
அதுக்கப்புறம் நாட்டுப்புற கலையான கூத்து நிகழ்ச்சி ந- இரவு நடக்கும்.
அப்படியா? சரி, யாரு இங்க வந்து சம்பந்தமா பிறக்காதவங்க யாரு இருப்பாங்க? தெரியாத இருந்தா போயா? சரி, அப்படியே தந்தோம். இதா இது திருசூலம். சக்தி சிவன் அண்ணன் அனைத்து வணக்கம். பராபர் மாமா. ஐயா, ஏய், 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 ஏய்.